ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel happy journey with love Aarthi. டெல்லியில் இருக்க குளிருக்கு எங்கடா வெயில் இருக்கும், எப்படா வெயில் வரும் தேடி தேடி அலையிற மாதிரி இருக்குது. இந்த வின்டர் சீசனுக்கு மோஸ்ட்லி எல்லா பார்க்லேயும் இப்படி தான் இருக்கும். வெயிலுக்காக எல்லோரும் காற்று உக்காந்துட்ருப்பாங்க. இங்கே இருக்க எல்லாருமே வெயிலுக்காக வந்திருந்தாலுமே ஸ்வெட்டரோடு தான் வந்திருப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து வெயிலுக்காக போகும்போது ஸ்வெட்டர் இல்லாமல் போவோம். வெயிலுக்காக தானே நம்ம போகிறோம் அப்படின்னு. அப்போ எல்லாருமே எங்களை வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னடா இவங்க ஸ்வெட்டர் இல்லாமல் வந்திருக்காங்க அப்படின்னு. நம்ம வெயிலுக்காக தானே போகிறோம், ஸ்வெட்டர் போட்டுட்டு போய் ஒரு யூஸுமே இல்லைல்ல. எல்லாரும் எங்களை பார்க்குற லுக்கை வச்சே தெரிஞ்சிருது இவங்களுக்கு எவ்வளோ தைரியம் ஸ்வெட்டர் இல்லாமல் வெளியில் வர்றாங்க அப்படின்னு. உங்களுக்கு புரிகிற மாதிரி டக்குன்னு சொல்லணுன்னா தண்ணியில் கை வைக்க முடியல, தரையில் கால் வைக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது டெல்லியில் இப்போ குளிர். இந்த மாதிரி வெயில் இருக்க சமயத்தில் கொஞ்சம் பார்க் சைடு இந்த மாதிரி வந்தோன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், நமக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி. புக்கி வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்க வேண்டியதாக இருக்குது இந்த குளிரில். ஏன்னா இது அவருக்கு ஃபஸ்ட்டு குளிர், அதனால் அவரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி எங்களோட ஈவினிங் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனோட முடிஞ்சிருச்சு.